கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் மார்க்கு ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். செய்தியின் தலைப்பு அதிகாலையில் ஜெபி. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஜெபத்தின்குரிய காரியங்களை தொடர்ந்து நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். எனக்கு அருமையானவர்களே, ஜெபம் எவ்வளவு முக்கியம், எப்படி நாம் அவற்றின் ஜெபத்தின் மூலமாக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நிமித்தமாக அநேக வித செய்திகளை ஜெபம் என்ற தலைப்பிலே உங்கள் மத்தியிலே நான் பகிர்ந்து கொள்ளுகிறேன். இன்றைய தினத்தில் அதிகாலை ஜெபம் என்பதை கொடுத்து அதிகாலையில் ஜெபி என்று சொல்லக்கூடிய தலைப்பிலே உங்கள் மத்தியிலே இச்செய்தியை கொண்டு வருகிறேன். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. மார்க்கு ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். அவர் அதிகாலையில் இருட்டோடு எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஓரிடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்து அதிகாலையில் இருட்டோடு எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஓரிடத்தில் போய் அங்கே ஜெபம் பண்ணினார் என்று பார்க்கிறோம். எனவே இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று. எனக்கு அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்துவுக்கு ஜெபம் எவ்வளவு முக்கியமாய் இருந்தது என்பதை குறித்து பாருங்கள். ஜெபத்தை குறித்து அநேக செய்திகளை இன்னும் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். காரணம், ஜெபமே ஜீவன், ஜீவன் ஜெபமே ஜெயம். எனக்கு அருமையானவர்களே, ஜெபத்தின் மூலமாக பெரிய காரியங்களை நாம் சாதிக்க முடியும். இயேசுவும் ஜெபித்தார். எப்படி ஜெபித்தார்? அதிகாலையிலே ஜெபித்தார். எனவே அதிகாலையில் ஜெபி என்ற தலைப்பில் உங்கள் மத்தியிலே இச்செய்தியை கொண்டு வருகிறேன். ஜெபம் என்பது கர்த்தரோடு கூட பேசுவது. எனக்கு அருமையானவர்களே, இயேசு பிதாவோடு உறவாட வேண்டும் என்ற வாஞ்சையோடு அதிகாலையிலே வனாந்தரத்துக்கு புறப்பட்டு சென்றார் என்று இங்கு எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, நாம் நமது வீட்டிலே ஜெபிப்பதற்கு ஒரு இடத்தை அல்லது ஒரு அறையை தெரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் இல்லை என்றால் ஒரு பகுதியை நாம் தெரிந்து கொண்டு அங்கு போய் ஜெபிக்க வேண்டும். அந்த இடத்திலே ஜெபிக்க வேண்டும். அப்படி நாம் செய்யும்போது அங்கே தேவ பிரசன்னத்தை நாம் உணர முடியும். ஓரிடத்தை, அந்த ஓரிடத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, இங்கு பார்க்கிறோம், இயேசு சுவாமி இருட்டோடு எழுந்து புறப்பட்டு போய் வனாந்தரத்தில் ஓரிடத்திற்கு போய் அங்கு பார்க்கும்போது ஒரு இடத்தை தெரிந்து கொண்டார் என்று பார்க்கிறோம். அது வனாந்தரமான இடமாயிருந்தது. ஆனால் நீங்கள் ஜெபத்திற்கு உங்கள் வீட்டிலே ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணுங்கள். அவ்விதமாக ஆயத்தம் பண்ணி அங்கு நீங்கள் அமர்ந்திருந்து ஜெபிக்கும்போது தேவ பிரசன்னம் உங்களை நிரப்புவதை நீங்கள் உணர முடியும். நாம் படுத்திருக்கிற இடத்திலே உட்கார்ந்து ஜெபித்தால் நாம் ஜெபித்து கொண்டு இருக்கும்போதே நம்மை அறியாமல் தூங்கி விடுகிறோம். அது சோர்வை கொண்டு வருகிறது, அசதியை கொண்டு வருகிறது, தூக்கத்தை கொண்டு வருகிறது. அதிகாலை முதல் நேரத்தை கர்த்தருக்கு கொடுக்க வேண்டும். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நீதிமொழிகள் எழுதக்கூடிய சாலமோன் இவ்விதமாக சொல்வதை பார்க்கிறோம். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள் என்று. இயேசு அதை அறிந்திருந்தார். எனவே இயேசு சொல்லுகிறார், அதிகாலை எழுந்து ஜெபிப்பது மிகவும் ஆசீர்வாதம் என்று. எனவே அவர் அவ்விதமாக செய்திருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, அதிகாலையில் எழுந்து ஜெபிப்பது கஷ்டமாய்த்தான் தெரியும் ஆரம்பத்தில். ஜெபிக்க பழகிவிட்டால் அது ஆசீர்வாதமாக இருக்கும். அதிகாலையில் ஜெபிப்பவர்கள் ஆசீர்வாதமானவும் ஆரோக்கியமாகவும் இருப்பார்கள். அல்லேலூயா. அதிகாலை என்பது நான்கு மணி, ஐந்து மணி. அது குளிர்ச்சியான நேரம், அமைதியான நேரம். அந்த நேரத்தில் நாம் ஜெபிக்கும்போது கர்த்தர் நம்மோடு கூட பேசுவார். உங்கள் அனுபவத்தில் நீங்கள் அவைகளை அறிந்து கொள்ள முடியும். அதிகாலையில் நாம் பார்க்கும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் கூட அந்த அதிகாலையில் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள் என்று வேதத்தில் நாம் வாசிக்க முடியும். பழைய ஏற்பாட்டில் பார்க்கும்போது யாத்ராகம புஸ்தகத்திலே அதிகாலையில் ஜெபித்ததினால் மன்னா கிடைக்கும் என்று அவர்கள் மன்னாவை தேடி போய் பெற்றுக்கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். மன்னா கர்த்தருடைய வார்த்தை. இன்றைய தினத்திலே அதிகாலையில் கிருபை கிடைக்கும். காலைதோறும் அவருடைய புதிய கிருபையை நாம் பெற்றுக்கொள்ளும். கிருபை புதிது புதிதாக இருக்கிறது. என அருமையானவர்களே, தினதோறும் அதிகாலையில் ஜெபித்து புதிய கிருபையை, புதிய ஆசீர்வாதம், புதிய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அந்நாளுக்கு தேவையான முழு தேவையும் அவசியம் பலத்தையும் ஞானத்தையும் பலத்தையும் அங்கு பெற்றுக்கொள்ள முடியும். அந்த நாள் முழுவதும் தேவ பிரசன்னத்தால் நிரப்பப்படுவீர்கள். என அருமையானவர்களே, வேதத்தில் உள்ள தேவ மனிதர்கள் எல்லோரும் அதிகாலையில் ஜெபிக்கும் பழக்கம் இருந்தது என்று பார்க்கிறோம். அபிரகாமை பார்க்கும்போது விசுவாசம் தந்தை என்று சொல்லக்கூடிய அபிரகாம் அதிகாலையில் ஜெபித்தார். அதிகாலையில் கர்த்தரை தேடுவதிலே வாஞ்சையாய் இருந்தார் என்று பார்க்கிறோம். அது மட்டுமா, ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் பார்க்கும்போது எக்லாவிலும் அன்னாளும் அதிகாலையில் எழுந்து கர்த்தரை பணிந்து கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் வாசிக்கும் போது எசேக்கியா அதிகாலையில் எழுந்து நகரத்தின் பிரபுகளை கொட்டிக்கொண்டு கர்த்தருடைய ஆலயத்துக்கு போனான் என்று அங்கும் நாம் வாசிக்கிறோம். யோபை குறித்து பார்க்கும்போது அதிகாலையிலிருந்து பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் பாவம் செய்திருப்பார்கள் என்று நினைத்து பலி செலுத்தினார் என்று பார்க்கிறோம். தேவ மனிதர்கள் கர்த்தரை பின்பற்றினார்கள். இயேசுவும் நமக்கு முன்மாதிரியாக அதிகாலையிலே ஜெபித்தார் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, தினமும் ஜெபிக்க வேண்டும். அதிகாலையில் கர்த்தரை தேட வேண்டும். அன்றைய தினத்தை முழு கிருபையும் பெற்றுக்கொள்ள முதலாவது ஆண்டவருடைய சமூகத்தில் நம்முடைய சமயத்தை அவருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். அவ்விதமாக ஜெபிக்கும்போது மிகுந்த ஆசீர்வாதத்தையும் நன்மையும் பெற்றுக்கொள்ள முடியும். எனக்கு அருமையானவர்களே, அதிகாலை ஜெபம் வல்லமை உள்ளது. ஜெபித்து பாருங்கள், நீங்கள் கர்த்தருடைய பிரசன்னத்தினால் நிரப்பப்படுவீர்கள், அதில் சந்தேகமே இல்லை. கர்த்தர் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.